காலையில் 5 மணிக்கெலாம் அலாரம் வச்சு செல்வா எந்திரிச்சு வண்டி கிளம்பிட்டான். அவனை அனுப்பி வச்சுட்டு நல்லா ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல். எந்திரிச்சதுமே ஃபர்ஸ்ட்டாக கார்டனில் தான் பார்த்தேன் செடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. நான் இல்லாத டைமில் பக்கத்தில் இருக்க தரணி தான் கன்றுகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவான். நான் வந்து பார்த்தேன் எல்லாமே நல்லா முளைச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஊருக்கு போகும்போது புதினா செடி வச்சுருந்தேன், அதை நான் சுத்தமாக மறந்துட்டேன். எனக்கு எப்போவுமே புதினா வராதுன்னு கூட சொல்லியிருப்பேன். பட் இது நல்லாவே வளர்ந்து வந்திருந்தது. பார்த்ததுமே நமக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. சரி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நமக்கும் பசிக்கும்ல அப்படின்னு ஒன் சைடு ஒலை வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் நிறையாவே இருக்கியா அம்புட்டையும் போட்டு ஊற வச்சுட்டு நைட்டு வச்சுருந்த கருவாட்டு தொக்கு இருந்தது, அதை லைட்டாக ஹீட் பண்ணிட்டு ஒரே ஒரு முட்டை மட்டும் அவிச்சு நம்ம சாப்பிட்டாச்சு. நைட்டை விட இப்போ கொஞ்சம் அதிக காரமாக இருந்த மாதிரி இருந்தது. பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. சாப்பிட்டுட்டு ஊற வச்ச ட்ரெஸ் எல்லாமே துவைச்சி காய போட்டாச்சு. இன்னும் நமக்கு வேலை இருக்குது. ஏன்னா வீடு ஃபுல்லாக பயங்கரமாக தூசியாக இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் மோகன்ராஜ், சரண்யா, சாராபுதீன், ரகுமத், குமரேசன், மஞ்சு உங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. பாய்.